ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிலபஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இப்போ படிக்கும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன டைம் இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்காமல் ஃபஸ்ட்டே இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. கிராமர் டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற கிராமர் டாபிக் என்னது அப்படின்னா வேற்றுமை. ஸோ வேற்றுமையில் எத்தனை வகைகள் இருக்குது, அது எப்படிலாம் வரும், எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வேற்றுமை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறை வேற்றுமை. அதாவது இந்த ஒரு உருபு, அதாவது நம்ம அதுக்கு பெயர் சொல் கூட இணைக்கக்கூடிய அந்த அசைகளுக்கு பேர் தான் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நார்மலாக வந்து வேற்றுமை உருபுகள் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னது? ஐ, ஆல், கு, இன், அது, கண். ஸோ இதுதான் நம்ம வந்து வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுல வந்து பாருங்க, ஒரு ஒவ்வொரு அசை, இதுதான் அசை சொல். ஸோ இந்த அசை சொல்களை சேர்க்கும் போது அதோடைய அர்த்தங்கள் வந்து மாறும். இப்போ வந்து நான் எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, புலியை ராமன் கொன்றான். இப்போ ஐ அப்படிங்கும்போது என்ன அர்த்தம் என்னவா மாறுது? புலியை வந்து ராமன் கொன்றான் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. அதே இது இந்த ஐயை வந்து நான் இந்த பக்கம் சேர்த்தேன் அப்படின்னா புலி ராமனை கொன்றது. அப்போ புலி என்ன செஞ்சது? ராமனை வந்து கொல்லுது. அப்போ நம்மளுக்கு அர்த்தம் மாறுதா? அந்த ஐ அப்படிங்கிற அந்த உருபு வந்து எந்த பெயர் சொல் கூட இணைக்கிறோமோ அது அர்த்தத்தையே வந்து மாத்துது. இப்போ ஐ கூட புலியை, அப்போ ஐங்கிறது புலி கூட சேரும் பொழுது அந்த சென்டென்ஸோடைய அர்த்தம் வேற மாதிரி வருது. இந்த ஐ வந்து ராமன் கூட சேரும்போது அர்த்தம் வந்து வேற மாதிரி வருது. அப்போ இதுதான் வந்து வேற்றுமை. அப்போ இந்த அசை சொற்களை வந்து சேர்க்கும் போது அந்த சென்டென்ஸோடைய அர்த்தமே மாறிடும். அதனாலதான் இது வந்து வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. அது நிறைய வகைகளா பிரிச்சிருக்காங்க. ஸோ வந்து பெயர் சொல் கூட இணைக்கப்படக்கூடிய அசை சொல்களுக்கு பெயர் வந்து வேற்றுமை உருபுகள். இந்த அசை சொல்கள் அப்படின்னா அதுக்குன்னு தனியா ஒரு அர்த்தம் கிடையாது. அப்போ நம்ம அதை எது கூட சேர்க்கும் போது மட்டும்தான் அது வந்து அர்த்தம் பெறும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, ஓவியர் தூரிகையால். அப்ப இதுல வந்து நம்மளுக்கு என்ன வருது? ஆள் அப்படிங்கிறது தான் வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லலாம். இதே இது நம்மளுக்கு இந்த அசை சொற்கள் அல்லாம ஒரு கம்ப்ளீட் மீனிங் கொடுக்கக்கூடிய சொற்களும் வந்து கூட ஜாயின் ஆகும். அப்படிப்பட்ட சொற்களுக்கு பேர் என்னதுன்னா சொல் உருபுகள். ஸோ இப்போ இதுல வந்து பாருங்க, ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினர். தூரிகையால், அதை தான் நம்ம இன்னொரு இன்னொரு அர்த்தத்துல எப்படி சொல்றோம், இன்னொரு வார்த்தையில தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு வருதா? அப்போ இங்க வந்து என்னது, இந்த தூரிகையால் அப்படிங்கிற வார்த்தை அந்த அர்த்தத்தை தான் தூரிகை கொண்டு, அர்த்தம் வந்து ஒண்ணுதான், ஆனா சேர்க்கக்கூடிய வார்த்தைகள் வேறயா. இங்க நம்ம என்ன சேர்த்திருக்கோம்? ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபு சேர்த்திருக்கோம், கொண்டு அப்படிங்கிற ஒரு சொல், இதுக்கு வந்து அர்த்தம் இருக்குது. அதனால அந்த முழு சொற்களை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சொல் உருபுகள். அப்போ வேற்றுமை உருபுகள், சொல் உருபுகள், அதுக்குள்ள வித்தியாசம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வேற்றுமையில மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னா எட்டு வகைகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். முதல் வேற்றுமை, ரெண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாவது வேற்றுமை வரைக்கும் உண்டு. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை உருபுகள் எதுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னா முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்னது கிடையாது, வேற்றுமை உருபுகள் கிடையாது. மற்ற எல்லாத்துக்குமே ரெண்டுல இருந்து ஏழு வரைக்கும், அதுதான் நம்ம ஐ ஆள் கு இன் அது கண் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை கூற உள்ள உருபு. கு அப்படிங்கும்போது ஐ ஐ ஆள் ஆள் அப்படிங்கும்போது மூன்றாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்க போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை அப்படின்னா ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை, அதுக்கப்புறம் கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை வந்துடும். ஸோ இதை வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து முதல் வேற்றுமை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். முதல் வேற்றுமைக்கு என்னது கிடையாது, தனியா வேற்றுமை உருபு கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒருவேளை நம்மளுக்கு வேற்றுமை கொஸ்டினே கேட்டிருக்காங்க, அது எத்தனாவது வகையான வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த பெயர் சொல்ல பிரிச்சு பார்க்கணும். பிரிச்சு பார்க்கும்போது வேற்றுமை உருபு வர மாதிரி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தாலே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்க, எழுவாய் கூட வேற்றுமை உருபுகள் எதுவுமே சேர்க்காமலே அது என்ன பண்ணுமா, தனித்து நின்று, எழுவாய் வந்து தனித்து நின்று இயல்பான பொருளை தர்றதுனால இதுக்கு பேர் என்னது, முதல் இந்த எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சென்டென்ஸை பார்த்தாலே ஒரு எழுவாய் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு அது என்ன செய்யறாங்க அதோடைய ஆக்ஷன், அந்த எழுவாய் செய்யக்கூடிய பயனிலை வந்து பின்னாடி இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதுதான் முதல் வேற்றுமை. நடுவுல எந்த ஒரு வேற்றுமை உருபும் இருக்காது. ஸோ எழுவாயை வந்து டைரக்டா இங்க முன்னிலைப்படுத்தி அந்த அர்த்தங்கள் வர்றதுனால இதுக்கு பேர் என்னது, எழுவாய் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது இரண்டாம் வேற்றுமை நம்மளுக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும். இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ. சரியா? அப்போ ரெண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ அப்படிங்கிறது எந்த பொருள் கூட சேருகிறதோ அந்த பெயர் வந்து என்ன பண்ணுது, செய்யப்படு பொருளா. அப்ப செய்யப்படு நம்மளுக்கு நார்மலா வந்து செய்யறவங்க ஒருத்தவங்க அது என்ன செய்யறாங்க, அப்ப செய்யக்கூடிய பொருள் தான் செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம நம்ம ஆல்ரெடி முன்னாடி இன்ட்ரடக்ஷன்ல பார்க்கும்போது அந்த ஐயை வச்சு பார்த்தோம். இப்ப அதே மாதிரி பாருங்க, கபிலர் பரணரை புகழ்ந்தார். அப்ப இதுல வந்து கபிலர் அப்படிங்கிறது யாரு, யாரு செய்யறாங்க, பரணரை. அப்ப இதுலதான் நம்மளுக்கு என்ன தந்திருக்குது, ஐ வந்து. அப்ப இவங்க தான் செய்யப்படு பொருள். அப்ப யாரை, எதை, யாரை அப்படிங்கிறதுக்கு அந்த ஆன்சரை பண்ணக்கூடியதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், செய்யப்படு பொருள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சப்போஸ் பரணரை புகழ்ந்தார், அப்ப யாரை புகழ்ந்தார், அப்ப இந்த யாரைக்குள்ள ஆன்சர் யாரு, பரணர். அப்ப பரணர் அப்படிங்கிறது எதுவா மாறிடுது, செய்யப்படு பொருளா மாறிடுது. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, கபிலரை பரணர் புகழ்ந்தார். இப்ப இந்த ஐ எங்க வந்துட்டு, கபிலர் பக்கத்துல வந்துட்டா. அப்ப இதுல யார் செய்யப்படு பொருளா மாறுறா, அப்ப பரணர் கபிலரை புகழ்ந்திருக்கிறாரு. பரணர் தான் செய்யறாங்க, யார செய்யறாங்க, யார புகழ்றாங்க, கபிலரை புறனர். அப்ப ஐ எந்த கூட எந்த வேர்டு கூட ஐ சேருதோ அந்த வார்த்தை வந்து நம்மளுக்கு என்னவா மாறிடும் அப்படின்னா செய்யப்படு பொருளா மாறுறதுனால இந்த வேற்றுமைக்கு பேர் வந்து என்னதுன்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை. அப்போ ரெண்டாம் வேற்றுமை அப்படின்னா வேற்றுமை உருபு ஐ, அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும், செய்யப்படு பொருளை வந்து மாறுறதுனால இதுக்கு பேர் வந்து செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து நார்மலா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆறு பொருட்கள்ல வரும். ஒண்ணு ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஸோ கரிகாலன் கல்லணையை கட்டினார். அப்ப ஏதாவது ஒண்ணு செய்யறாங்க, அப்ப அது என்ன வரும், ஆக்கல் பொருள். அதுக்கப்புறம் ஒழித்தார், அழித்தல் பொருள். அதனால பெரியார் மூட நம்பிக்கைகளை, இதுலயே ஐ வந்திருக்கா, அப்போ இது வந்து ரெண்டாம் வேற்றுமை தான். இது அழித்தல் பொருளை வருது. கோவலன் மதுரையை அடைந்தான், அப்போ ஒரு இடத்துல ரீச் பண்றாங்க, அப்ப அது நம்மளுக்கு என்ன வரும், அடைதல் பொருள். நீத்தல் பொருள் அப்படின்னா பதவியை துறந்தார், அதுவும் நம்மளுக்கு இது துறக்கிறது. ஸோ அதனால காமராஜர் பதவி. இந்த மாதிரி ஆறு டைப் ஆஃப் பொருள்ல வந்து நமக்கு என்ன வருது, ரெண்டாம் வேற்றுமை வந்து வருது. இதை லைட்டா நீங்க பாத்துக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் வேற்றுமை. நம்ம ரெண்டாம் வேற்றுமைனா ஐன்னு சொல்லிட்டு பார்த்தோமா, மூன்றாம் வேற்றுமைக்குள்ள உருபு வந்து என்னதுன்னா ஆள். நார்மலா ஆள்னு சொல்லுவோம். எக்ஸ்ட்ராவா வரக்கூடியது ஆண், ஓடு, அதுக்கப்புறம் ஒடு, ஓடு. இது எல்லாமே எந்த வேற்றுமைக்குரிய உருபுகள் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உருபுகள். ஸோ இப்போ ஆள் இதை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஆள் ஆண் ஒரு டைப்பு, ஒடு ஓடு ஒரு டைப்புன்னு பிரிக்கிறாங்க. ஆளும் ஆணும் என்ன பண்ணும் அப்படின்னா கருவி பொருள் கருத்தா பொருள்ல வருது. ஸோ அதாவது ஏதாவது ஒரு பொருளை வந்து உருவாக்குறாங்க, அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரி அர்த்தம் கொள்ளக்கூடிய சொற்கள்ல வந்து நம்மளுக்கு என்ன வந்துரும், ஆள் ஆண் அப்படிங்கிறது வந்துரும். ஸோ அப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அப்ப இதுல வந்து என்னது, கல்லணை கட்டப்பட்டது. அப்ப அது வந்து ஒரு ஒரு கருவி மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப யாரு செய்யறாங்க, கரிகாலன் தான் செய்யறாங்க. அப்ப கருத்தா பொருள்ல வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்ன வந்துரும், ஆள் ஆண் எல்லாமே கருத்தா பொருள்ல வந்துரும். அப்ப யாரு செய்யறாங்க, எதை செய்யறாங்க, அப்ப அதுக்கு கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வேற்றுமை உருபு ஆள் ஆண் வந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு என்ன வந்துரும், மூன்றாம் வேற்றுமையில வந்துரும். கருவி பொருள் கருத்தா பொருள்ல வந்துரும். அதே இது ஒடு ஓடு அப்படிங்கிற உருபுகள் என்னன்னா உடன் நிகழ்ச்சி, அவங்க கூடவே சேர்ந்து போறது, அதான் உடன் நிகழ்ச்சின்னு செய்வோம். தாயோடு குழந்தை சென்று, அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. அப்ப இணைந்து அந்த வார்த்தையை அர்த்தம் கொள்ளக்கூடிய இடத்துல வர்றது என்னது, இந்த ஓடு ஓடு எல்லாமே. இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபு அப்படின்னா நம்ம காமனா ஆள் சொல்லுவோம். அதை தவிர்த்து நம்மளுக்கு என்ன வரும், மொத்தம் நாலு வேற்றுமை உருபுகள் இருக்குது. ஆள், ஆண், ஒடு, ஓடு. ஆளும் ஆணும் நம்மளுக்கு எதுல வந்துரும், கருவி பொருள் கருத்தா பொருள். அப்ப ஏதாவது ஒண்ணு உரு உருவாக்குறாங்க, யாரோ ஒருத்தவங்க உருவாக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன வந்துரும், அந்த ஆள் அப்படிங்கிறது கருவி பொருள் கருத்தா பொருள்ல வந்துரும். அதுக்கப்புறம் இவங்க கூட சேர்ந்து போறாங்க, அவங்க கூட போறாங்க அப்படிங்கும் அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உடன் நிகழ்ச்சி, சேர்ந்து இணைந்து செல்றது, அதை தான் நம்ம உடன் நிகழ்ச்சி சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயோடு குழந்தை சென்றது. அதுக்கப்புறம் நான்காம் வேற்றுமை. ஸோ I பார்த்தாச்சு, ஆள் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் கூ. அப்போ நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு என்னதுன்னா கூ தான். ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு முல்லைக்கு தேர் கொடுத்தான். ஸோ இப்போ நார்மலா வந்து இந்த நான்காம் வேற்றுமை வந்து எந்தெந்த பொருட்கள்லாம் வரும் அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. ஸோ அப்போ ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒருத்தவங்கள பகைச்சிக்கிறாங்க, ஒருத்தவங்களோட நட்பா இருக்காங்க, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வரக்கூடிய வேற்றுமை தான் நான்காம் வேற்றுமை. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கூ அப்படிங்கிறது வேற்றுமை உருபு. அது தவிர்த்து நம்மளுக்கு என்ன வரும், ஆக அப்படிங்கக்கூடிய ஒரு அசையும் சேர்ந்து இதுல வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கூலிக்காக வேலை. இப்ப நம்ம நார்மலா நம்ம கூலிக்கு வேலை அப்படின்னு சொல்லுவோம். கூலிக்காக வேலை அப்படின்னு சொன்னாலும் நமக்கு அது என்ன வேற்றுமை தான் வந்துடும், நான்காம் வேற்றுமை தான் வந்துடும். அப்ப நான்காம் வேற்றுமை உருவு வந்து கூ தான். அடிஷ்னலா என்ன ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது என்னதுன்னா ஆக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐந்தாம் வேற்றுமை. ஸோ அப்புறம் ஐ பார்த்தாச்சு, ஆள், கூ, இன். ஸோ ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து என்னது, இன், அதுக்கப்புறம் இல். இது ரெண்டு தான் ஐந்தாம் வேற்றுமை உருபுகள். இது நம்மளுக்கு எதுலலாம் வரும் அப்படின்னா நீங்கள் பொருள் ஒப்பு, அது ஒப்பு அப்படிங்கிறது என்ன கம்பேரிசன். ஸோ ரெண்டு இதை கம்பேர் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துலயே நமக்கு இன் இல் போடுவோம். அதுக்கப்புறம் எல்லை, அதுக்கப்புறம் ஏது. ஸோ இது எல்லாமே வந்து ஐந்தாம் வேற்றுமைக்கான கண்டிஷன். இப்போ இதுல வந்து சில எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா சிலேடை பாடுவதில். அப்ப இதுலதான் நம்மளுக்கு என்ன வந்திருக்குது? இல் அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்திருக்குது. ஸோ அப்ப இது என்ன வேற்றுமை? ஐந்தாம் வேற்றுமை. தமிழ்நாட்டின். ஸோ அப்ப இதுல வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்குது? இன் வந்திருக்கு. அப்ப நம்மளுக்கு ஒரு வேற்றுமை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த வேற்றுமை உருபுகள் நம்மளுக்கு என்னன்னு தெரியணும். அப்ப அதுக்கப்புறம் அது எந்த இடத்துல வந்திருக்கு பிரிச்சு பிரிச்சு பார்த்து என்ன வேற்றுமை உருபு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்ப இதுல இன்னும் இல்லும் வந்திருக்கிறதுனால இது வந்து என்ன வேற்றுமை? ஐந்தாம் வேற்றுமை. அதுக்கப்புறம் ஆறாம் வேற்றுமை. ஸோ அப்போ நம்ம பார்த்தோம் ஐ ஆள் கு இன் அது. ஸோ அப்போ ஆறாம் வேற்றுமை என்னது? அது, ஆது, அ. இது எல்லாமே மோஸ்ட்லி ஆது அ வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அது மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வேற்றுமை வந்து என்னன்னா உரிமை பொருள். இப்போ ஒருத்தவங்களுடைய சொந்த, எனக்கு சொந்தமானது அந்த மாதிரி வர் அந்த அர்த்தத்துல வரும்போது நம்ம என்னது யூஸ் பண்ணுவோம்? அது அவனுடையது அப்படின்னு சொல்ற போ இடத்துல வந்து இந்த அது அப்படிங்கிற வேற்றுமை உருபு போடுவோம். ஸோ அதை வந்து இன்னொரு பொருள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிழமை பொருள். இப்போ நார்மலா வந்து வேற்றுமை கொஸ்டின்ல கண்டிஷன் கொடுத்து கூட இது என்ன வேற்றுமைன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ அதனால நமக்கு புரிஞ்சா மட்டும்தான் எழுத முடியும். ஸோ இப்போ இதுல வந்து பாருங்க, ராமன் அது will. So ராமனுடைய will, அப்போ உடைமை பொருள், அவனுடைய வில், அதனால உடைமை பொருளை வர்றதுனால இது என்னது? ஆறாம் வேற்றுமை. நண்பனது கை. ஸோ இதுவும் என்னதான் அவனுடைய, அவனுக்கு அவனுக்கு அவன்கிட்ட இருக்கக்கூடிய கை, ராமன்கிட்ட இருக்கக்கூடிய வில், அவனு அவனுக்கு சொந்தமானது. அப்போ ஒருத்தவங்களுடைய சொந்தம் இல்லாட்டா உரிமை பொருள்ல வரக்கூடிய வேற்றுமை வந்து நமக்கு என்ன வந்துடும்? ஆறாம் வேற்றுமை வந்துடும். இந்த உருபு பார்த்தீங்க அப்படின்னா அது நார்மலா இலக்கண குறிப்புல எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? இந்த ஐந்தாம் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை தொகை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நார்மலா வேற்றுமை அப்படின்னா அந்த உருபு வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா வேற்றுமைன்னு சொல்லுவோம். வேற்றுமை தொகை அப்படிங்கும்போது உருபு மறைஞ்சு வருது. அப்ப அந்த இடத்துல இந்த ஆறாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை எல்லாம் வரும். அப்ப நீங்க கொஞ்சம் இந்த உருபெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வந்து தெரிஞ்சிடும். நம்ம இந்த வேற்றுமை தொகை வந்து நடத்தும் போது அதை நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஸோ அப்ப அது அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த ஆறாம் வேற்றுமைன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் ஏழாம் வேற்றுமை. ஸோ ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபு வந்து கண். இப்போ ஐ ஆள் கு இன் அது கண்ணு தான் நம்மளுக்கு என்ன வந்துடும்? ஏழாம் வேற்றுமை வந்துடும். இப்போ இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இல் அப்படிங்கிறத நம்மளுக்கு என்ன வந்துருது? இல் ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம்? ஐந்தாம் வேற்றுமையில பார்த்தோமா? ஸோ இதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இல் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமையிலையும் வரும் சில கண்டிஷன்ல. மேல் கீழ் கால் இல் இடம் போன்ற உறுப்புகளும் இந்த இடத்துல வந்து ஏழாம் வேற்றுமைக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இது மோஸ்ட்லி வந்து இடம் காலம். அப்போ இந்த இல் அப்படிங்கிறது இப்ப தமிழ்நாட்டில், அப்போ இந்த இல்லைங்கிறது ஏழாம் வேற்றுமை. அப்போ இடப்பொருளை மீன் பண்ணக்கூடிய இடத்துல வந்துச்சு அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமைன்னு வந்துடும். ஸோ இடம் காலம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய சொற்கள்ல வரக்கூடியதான் ஏழாம் வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப இந்த இல் அப்படிங்கிறது கன்ஃபியூஷன் வந்துச்சு அப்படின்னா ஏழாம் வேற்றுமை அப்படின்னா அது வந்து என்ன, இடத்தை குறிக்கக்கூடியது இல்லாட்டா காலத்தை குறிக்கக்கூடிய இடத்துல இல் வந்துச்சுன்னா ஏழாம் வேற்றுமை. அப்படி இல்லைன்னா அது நம்மளுக்கு என்ன வந்துடும்? அது வந்து ஐந்தாம் வேற்றுமைக்கு வந்துடும்.
அதுக்கப்புறம் எட்டாம் வேற்றுமை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விழி வேற்றுமை. இதுக்கு நம்மளுக்கு என்னது கிடையாது, உவம உருபு கிடையாது. ஸோ நார்மலா வந்து இப்ப அண்ணன் அப்படிங்கிறத அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம விரி விழித்து பேசுறது, விழித்து அழைக்கிறது, இதுதான் வந்து விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ புலவர் அப்படிங்கிறத புலவரே அப்படின்னு சொல்லிட்டு வழங்கி வழங்கணும் அப்படியா. அப்போ ஒரு நார்மலா அழை நார்மலா ஒரு சென்டென்ஸ் இருக்குது, ஒரு பெயர் சொல் இருக்குது, அதை விழி சொல்லா, அப்போ விழித்து நம்ம அழைக்கும் போது வரக்கூடிய வேற்றுமை தான் என்னது, எட்டாம் வேற்றுமை. அதை தான் விழி வேற்றுமை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து புக்ல கொடுத்துருக்கிறது தான். ஸோ வேற்றுமை உருபுகளும் அவற்றினுடைய பொருட்களும். ஸோ நார்மலாக பார்த்தது தான். முதல் வேற்றுமை அப்படின்னா அதுக்கு என்னது கிடையாது, உவம உருபு கிடையாது. சொல்லுறுப்பு வந்து உண்டு. நம்ம ஆல்ரெடி வே வேற்றுமை உருபுனா என்னன்னு பார்த்துட்டோம், சொல்லுறுப்புனா என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ சொல்லுறுப்பு என்னெல்லாம் வரலாம்னா ஆனவன், ஆவான், ஆகின்றான், இது எல்லாமே முதல் வேற்றுமைக்குரிய சொல்லுறுப்புகள். இதனுடைய பொருள் வந்து பயனிலை ஏற்றல். அப்போ ஒரு எழுவாய் இருக்கும், அதுக்கப்புறம் அதனுடைய பயனிலை வந்துச்சு அப்படின்னா அது வந்து முதல் வேற்றுமை. ரெண்டாம் வேற்றுமையோட உருபு வந்து ஐ, அதுக்கப்புறம் சொல்லுறுப்பு வந்து என்னது, அதுக்கு கிடையாது, அதனால இல்லைன்னு போட்டிருக்காங்க. அது வந்து என்ன பொருள்ல வரும், செயபடு பொருள். அப்ப இது எப்படிலாம் கேட்பாங்கன்னா செயபடு பொருளில் வரக்கூடிய வேற்றுமை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் வேற்றுமை அப்படின்னா உருபு வந்து ஆள், ஆண், ஓடு, ஓடு. அதோடைய சொல்லுறுப்புகள் அப்படிங்கிறது கொண்டு, வைத்து, உடன், கூடை. ஸோ இது எல்லாமே அதோடய வரும். இது வந்து கருவி, கர்த்தா, உடன் நிகழ்ச்சி, இந்த மூணு பொருள்ல மட்டும்தான் வரும். நான்காம் வேற்றுமைனா கூ, அதோடைய சொல் உருபுகள் அப்படிங்கிறது ஆக, பொருட்டு, நிமித்தம். அதோடைய பொருட்கள் வந்து எதுலலாம் வரும் அப்படின்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, இது எல்லாமே ஆல்ரெடி பார்த்ததுதான். ஐந்தாம் வேற்றுமைக்கு வந்து உருபு வந்து இல்லம், இன்னும். இதோடைய சொல்லுறுப்புகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா இருந்து, நின்று, காட்டிலும், பார்க்கிலும். ஸோ இந்த மாதிரி கம்பேரிசன்லலாம் வர்றது. அதனால நீங்கள், ஒப்பு, எல்லை. ஒப்புனா கம்பேரிசன். ஸோ அப்போ வந்து இவனை காட்டிலும் இவன் சிறந்தவன் அப்படிங்கும்போது கம்பேரிசன் வந்துச்சுனாலும் நமக்கு அது என்ன வேற்றுமை தான், ஐந்தாம் வேற்றுமை தான். ஆறாம் வேற்றுமை அப்படின்னா அது, ஆது, அ. இதோடைய சொல்லுறுப்பு வந்து என்னது, உடைய. இது எங்க வரும் அப்படின்னா கிழமை பொருள். நம்ம ஆல்ரெடி உரிமை பொருள்னு பார்த்தோம்ல, உரிமை பொருள், அதுக்கப்புறம் கிழமை பொருள் ரெண்டுமே ஒண்ணுதான். அதுக்கப்புறம் ஏழாம் வேற்றுமைக்கு வந்து கண், இதுக்கு சொல்லுறுப்பு கிடையாது. இது எதுல மட்டும்தான் வரும், இடம், காலம், அதுல மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் எட்டாம் வேற்றுமைக்கும் விழி வேற்றுமை, அது வந்து உருபு கிடையாது, சொல்லுறுப்பும் கிடையாது. அழைத்தல். ஸோ நம்ம விழித்து அழைக்கும் போது வரக்கூடிய வேற்றுமை தான் என்னது, எட்டாம் வேற்றுமை தான். ஸோ அவ்வளோதான் வேற்றுமையை பற்றின இன்ட்ரடக்ஷன். இது நார்மலாக நம்மளுக்கு எதுலலாம் யூஸ் ஆகும் அப்படின்னா இலக்கண குறிப்பு கொஸ்டின்ஸ்லேயும் யூஸ் ஆகும். ஏதாவது வேற்றுமை என்ன வேற்றுமைன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு அதுல இருந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் செய்வினை, செய்பாட்டு வினை, அதுலயும் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அந்த டாபிக் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கிராமர் டாபிக் எது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.